தொழிலாளி எந்த கணக்கிலேயும் கொண்டு வராமல் அப்பாவி தொழிலாளிகளை வேட்டையாடும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் மோசமான செயலை எவ்வாறு எதிர்கொள்வது?
தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்தமட்டில் அது ஒரு வித்தியாசமான ஒரு நிறுவனமாக அது இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். பொதுவாக துவக்கத்தில் பார்த்திங்கன்னா விநியோக பகுதிகள் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் நடக்குது. அங்கே விநியோக பகுதியில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் இதற்கு முன்னால், அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னால் அப்படின்னு வச்சுக்கங்களேன், அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா chit agreement, P C B, petty cash book அப்படி என்ற முறையில் அவர்கள் வேலை செய்வார்கள். ஒரு கான்ட்ராக்டர் கான்ட்ராக்டரிடம் இத்தனை தொழிலாளி வேலை செய்தார் என்ற விஷயம் என்பது இருக்குது. இதில் என்னென்னு சொன்னால், கான்ட்ராக்ட் தொழிலாளர்சட்டம், அதாவது கா மத்திய அரசினால் கொண்டு வரப்பட்டக்கூடிய கான்ட்ராக்ட் லேபர் ஆக்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, அந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு நிறுவனம் அந்த இடத்துல கான்ட்ராக்ட் வேலை செய்கிறது, ஒப்பந்த முறையில் தொழிலாளர்களை வைத்து வேலை வாங்குகிறது என்று சொன்னால், அல்லது ஒரு ஒப்பந்தத்தின் மூலமாக அந்த வேலையை செய்ய விரும்புகிறது என்று சொன்னால், அவங்க வந்து என்ன பண்ணணும், தன்னை முதன்மை நிர்வாகியாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். கான்ட்ராக்ட் தொழிலாளர்சட்டம் ஏழு அதை தான் சொல்லுது, முதன்மை நிர்வாகியாக பதிவு செய்யணும். அப்போ அவர் வந்து என்கிட்ட இன்னென்ன கான்ட்ராக்டர்கள் வேலை செய்கிறார்கள், ஆகவே அவருக்கு உரிய லைசன்ஸ் வழங்க வேண்டும் என்று சொல்லணும். அது பிரிவு பன்னெண்டு, கான்ட்ராக்ட் தொழிலாளர்சட்டம் பன்னெண்டு சொல்லுது. அப்படி சொன்னால் இந்த ரெண்டு விஷயத்தையும் தமிழ்நாடு மின்சார வாரியம் பயன்படுத்துவது இல்லை என்பது தான் முதல்ல விநியோக பகுதியில் பொறுத்த மட்டிலும் சொல்ல வேண்டிய விஷயம். அப்படின்னு சொன்னால் அந்த தொழிலாளிகள் வந்து வேலை செய்கிறார்கள் என்று சொன்னால் வேலைகள் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது, விரிவாக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் தொழிலாளி எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிறது, நிரந்தர தொழிலாளி எண்ணிக்கை. அவருடைய வயதும் பார்த்தீங்கன்னு சொன்னால், பணி செய்யக்கூடிய வ தொழிலாளருடைய வயதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எபோ அதாவது நாற்பத்தைந்துக்கு மேலே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள். இன்றைக்கி பார்த்தா விநியோக பகுதிகளில் கம்பங்கள் மூலமாகத்தான் மின்சாரம் என்பது விநியோகம் செய்யப்படுகிறது. கம்பங்கள், கம்பிகள். அப்போ கம்பங்கள் என்று சொன்னால் கம்பத்தை நிறுத்த வேண்டும், கம்பிகளை இழுக்க வேண்டும் என்ற பணிகள் என்பது இருக்குது. இந்த பணிகளை இந்த நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய தொழிலாளியால் செய்ய முடியாது. அப்போ இந்த வேலைகள் எப்படி நடக்கிறது என்ற விஷயத்தை ஆய்வு செய்வது என்ற நிலைக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம் செல்வதில்லை. ஆனால் அந்த வேலைகள் நடக்கிறது. இப்போ இந்த வேலையை யாரோ ஒருவர் செய்கிறார் என்று மின்சார வாரியத்துக்கு தெரியும். அப்போ இந்த தொழிலா இந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு விபத்துகள் ஏற்படுகிறது என்ற விஷயத்தை பார்க்கின்ற போது அவர்களுக்கு உரிய நிவாரணத்தையோ அல்லது என்ன மாதிரியான சிகிச்சை முறைகளை, விபத்தில் சிக்கி உயிராக இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன முறையில் சிகிச்சை பெற வேண்டும் என்பதை பற்றியோ கவலை கொள்ளாத ஒரு நிறுவனமாக மின்சார வாரியம் இருக்குது. ஏன் காரணம் என்னான்னு சொன்னால், நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற பிரச்சனை என்பது ஒரு காலத்தில் இருந்தது. கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் நிரந்தரப்படுத்தணும். இப்போ நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற பிரச்சனை என்பது எதனால் வருகிறது அப்படின்னு சொன்னால், அந்த கான்ட்ராக்ட் தொழிலாளிகளை, அதாவது விநியோக பகுதியில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளி கான்ட்ராக்ட் தொழிலாளி இல்லை. ஏன்னா நேரடியாக மின்சார வாரியத்தினுடைய அந்த பெட்டி கேஷ் மூலமாக அல்லது சிட் அக்ரிமெண்ட் மூலமாக அவர்கள் வேலை செய்கிறார்கள். அப்படிங்கும்போது நேரடியாக பணத்தை அந்த தொழிலாளிக்கு கிடைப்பதற்கான ஏற்பாடு என்பது இருப்பதனால் நானூற்றி எண்பது நாள் வேலை செய்தால் அவர்களை நிர நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய தமிழக அரசினுடைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு, அதன்படி அவர்கள் நிரந்தரப்படுத்தப்பட்டார்கள். இப்போ இதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழியை பின்பற்றலாம் என்று நிர்வாகம் படு கேவலமான நிலைக்கு செல்கிறது. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சட்டத்தையே அமுல்படுத்தக்கூடாது, எங்களுக்கு அதிலிருந்து விலக்கு கொடுங்கள் என்று கேட்டு பார்த்தாங்க. அது முடியாது, சட்டமாச்சே, அதனால் அது முடியாது. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கான்ட்ராக்ட் தொழிலாளியே இல்லை என்ற நிலைக்கு செல்கிறார்கள். ஆனால் கான்ட்ராக்ட் தொழிலாளி வைத்து வேலை வாங்குகிறார்கள். அப்படின்னா அவை நிர்வாகம் செய்யக்கூடிய தவறு என்ன என்பதை பார்க்கணும். அவர்களை வேலை வாங்கி கொண்டு ஊதியம் வழங்காமல் சுரண்டக்கூடிய ஒரு நடவடிக்கையை ஒரு மின்வாரியம், அரசு துறை நிறுவனம் எடுக்கிறது என்று சொன்னால் நாம் எங்கே போய் முறையிடுவது? ஆக இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை விநியோக பகுதிகளில் இருந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த தொழிலாளிகள் வேலை செய்ய போகிறோம். வேலை செய்ய போகின்ற பொழுது இப்போது ஒரு தொழிலாளிக்கு வயர்மேன், அவருக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு தான் ப்ரொமோஷனே கிடைக்கும். அவருக்கு அதுக்கு பிறகு அவரால் மரம் ஏற முடியாது, மேலே ஏறி வேலை செய்ய முடியாது. அப்படி என்றால் அவர் வந்து தனக்கு ஒரு உதவியாளர் வேண்டும், புதிய ஆள் எடுக்கணும். புதிய ஆள் எடுப்பதில்லை. ஆகவே அது இந்த தொழிலாளி தான் அங்கே அந்த கான்ட்ராக்ட் தொழிலாளி, அடையாளம் காணாத கான்ட்ராக்ட் தொழிலாளி அங்கே நிற்கிறாரு. அவரை பயன்படுத்துகிறான். அவன் பயன்படுத்தும் போது விபத்துகள் ஏற்படுது, சகஜம்தான். அதாவது விபத்துகள் ஏற்படாது, தொழிற்சாலைகள் ஏற்படாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் விப விபத்துகள் ஏற்படக்கூடாது. ஆனால் அந்த நடவடிக்கை ஏற்பட்டால் அந்த தொழிலாளியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு அல்லவா இருக்கணும். அவ அதாவது சம்பந்தப்பட்ட தொழிலாளி வயர்மேன் வந்து அழைத்து கொண்டு செல்லக்கூடியவரை இல்லை என்று ச எழுதி கொடுக்க வேண்டும் என்று நிர்வாகம் நிர்பந்தப்படு படுத்துகிறது என்று சொன்னால் அந்த தொழிலாளி அவருக்கு வாழ்க்கை இருக்குது, வ வயர்மேனுக்கு அவர் இல்லைன்னு எழுதி சத்தியம் செய்கிறாரு. ஆனால் அவர் தான் கூப்பிட்டு போனார். அவர் சொன்னால் அவர் வேலை போயிடும். அதனால் அவர் என்னதான் ஆகட்டுமோ என்று சொல்லி அவர் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு செல்லக்கூடிய ஏற்பாடு என்பதற்கு அந்த தொழிலாளி அங்கே வேலை செய்யக்கூடிய இடத்துல பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுகிறானா என்று பார்ப்பதற்கான எந்த ஏற்பாடும் கிடையாது. இப்போ வந்து ஒவ்வொரு வாரமும் அல்லது மாதத்துக்கு ஒரு முறை பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அந்தந்த பிரிவு அலுவலகத்தில் செய்கிறார்கள். இது வந்து சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரி நிரந்தர தொழிலாளிக்கு சொல்ல வேண்டிய ஒரு ஏற்பாடு. இது ஒப்பந்த தொழிலாளிக்கு உண்டா? அதுதான் ஒப்பந்த தொழிலாளி இல்லையே, தொழிலாளியே என்ற கணக்கிலே வரலையே, அவருக்கு எப்படி பாதுகாப்பு நடவடிக்கையை நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்க? ஆகவே எதுவும் சொல்லிக் கொடுப்பீங்க. ஆகவே பாதுகாப்பு நடவடிக்கைகளை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்ற விஷயமே தெரியாத தொழிலாளி அவர் போய் மேலே ஏறுவார். இப்போ உதாரண உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா, அப்போ வந்து இது ஒரு கெப்பாசிட்டர் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு துணை மின் நிலையத்தில் கெப்பாசிட்டரில் கரண்ட்டை நிறுத்திட்டாலும், கரண்ட்டு வந்து டிஸ்கனெக்ட் ஆகிட்டாலும் அதில் கரண்ட் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு. எப்படி வந்து நம்ம பவர் பேங்க்கில் கரண்ட் இருக்குமோ அது மாதிரி இருக்கும். அப்போ இந்த தொழிலாளிக்கு அது தெரியாது. அங்கே போய் வேலை செய்ய சொல்லுவார். வேலை செய்யும்போது மின்சாரம் ஷாக் அடித்து இறந்து போகக்கூடிய. இப்போ இது போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்பது வேணும். அதே போன்று ஒரு இதில் வந்து நம்ம வந்து துணை மின் நிலையத்தில் அந்த லைன் லைன் ஒர்க்கு செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கை வரும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரேக்கர்னு சொல்லுவாங்க. அந்த பிரேக்கர் வந்து மூணு கையும் வெளியே வரணும், வந்தால் தான் மின்சாரம் போகாது. ஆனால் அது வந்து சரியான மெயின்டெனன்ஸ் இல்லாமல் அது வெளியே வராமல் இருக்கும். ஒரு இது இருக்கும். இவருக்கு வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டது என்ற செய்தி போகும், இவர் மேலே ஏறி வேலை செய்வார், அங்கே போய் விபத்தில் இருக்கும். இது நிரந்தர தொழிலாளிக்கே இந்த விபத்து ஏற்படுகிறது. நிரந்தர தொழிலாளியே அப்படி செத்து போயிருக்கான். ஆனால் ஒப்பந்த தொழிலாளிக்கு எதுவுமே தெரியாது. ஆகவே அவனை வந்து வேலை செய்ய வைப்பதற்கான ஏற்பாடு என்பது செய்கிறார்கள் என்று சொன்னால் பொறுப்பேற்க வேண்டியது மின்சார வாரியம் தான். இப்போ அந்த தொழிலாளிக்கு எந்த விதமான நட்டஈடும் வழங்குவதில்லை. வேலையால் இழப்பீடு சட்டம் அவங்களுக்கு பொருந்தாது. என்ன ஊதியம் பெறுகின்றார்கள் யாரும் சொல்ல முடியாது. எப்படி கிடைக்கும்? அவ்வளோதான் வந்து நீங்கள் என்னுடைய தொழிலாளியே இல்லை என்று சொன்னால் அதை நிரூபிப்பதற்கான போராட்டத்தை நான் நடத்த வேண்டியிருக்கு.
ஆகவே நிரூபிப்பதற்கான போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று சொன்னால் அவங்க உறவினர்கள் மற்றவர்கள்லாம் வந்து மறியல் பண்ண வேண்டியது இருக்குது, சாலை மறியல் அல்லது வேறு விதமான அவரை கைது, வயர்மேனை கைது செய்யுங்க அப்படின்னு போராட வேண்டியிருக்கு. இப்படியெல்லாம் போராடித்தான் அவர் இறந்தார் என்ற விஷயத்தை பதிவு செய்ய வேண்டியிருக்கு. இல்லைன்னா அவர் கம்பி திருடக்கூடியவராக மாறிவிடுவார். மின்சார வாரியத்தினுடைய கணக்கில் இப்படி சாகக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்கள் யார் என்று சொன்னால் கம்பி திருட மேலே போனார், இல்லை அவராக ஏறிட்டார் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த போராட்டங்கள் தான் அதை உறுதிப்படுத்துகிறது. அப்போது போராட வைப்பது யார் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு மின்சார வாரியம் தான். சட்டம் ஒழுங்கை கெடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்பது யாருன்னா மின்சார வாரியம் தான். ஒழுங்கு செய்ய வேண்டியது யார்? தமிழக அரசு. உன்னிடம் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேர் பதிவு பண்ணு. நிர நிரந்தரம் என்ற விஷயத்துக்கே நாங்கள் போகல. நிரந்தரம் என்ற விஷயம் ரெண்டாவது. முதல்ல அவன் தொழிலாளியா, உன்னிடம் வேலை செய்யக்கூடிய தொழிலாளி என்று சொன்னால் அவனை பதிவு செய், யாராக இருந்தாலும். இப்போ வெளிமாநில தொழிலாளி வராருன்னா அவரை பதிவு செய்ய நம்ம போராட்டம் நடத்துகிறோம். ஆனால் இந்த தொழிலாளி பதிவு செய்வதற்கு மின்சார வாரியம் தயார் இல்லை அப்படின்னு சொன்னால் குற்றவாளி யாருன்னா தமிழக அரசு தான். ரெண்டாவது குற்றவாளி மின்சார வாரியம். ஆகவே வந்து இந்த விஷயத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்குது. அப்போ இந்த தொழிலாளிக்கு நஷ்டஈடு பெறுவது என்பது இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கு. முதல்ல அவர் தொழிலாளி என்ற வரையறுக்குள் கொண்டு வர வேண்டும். ரெண்டாவது அவருக்கான ஊதியத்தை நிர்ணயம் செய்து அதற்கான வழியை பின்பற்ற வேண்டும். இவரெல்லாம் செய்யக்கூடிய நிலை தான். இன்னொன்று பண்ணலாம். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி வரைக்கும் ஒப்பந்த தொழிலாளி இறந்தால் அவருடைய குடும்பத்தின் குடும்பத்தில் ஒருவருக்கு வாரிசு வேலை என்பது வழங்கப்பட்டிருந்தது. ஏன் இப்போ நிறுத்தினீங்க? அது அது ஒரு வேலை கிடைக்கும் என்று சொன்னால் அது ஒரு இதுதானே. இப்போ ஒரு ஒவ்வொரு இடத்திலும் எனக்கு அரசு வேலை வேண்டும் என்று போராட்டம் நடக்குது. சரி, இறந்து போன யாராவது இறந்து போனாலும் சரி, அவர்கள் உடனே வைக்க வைக்கக்கூடிய கோரிக்கை எனக்கு அரசு வேலை அப்படின்னு கேட்குறாங்க. மின்சார வாரியத்தில் எவ்வளோ காலி இடம் இருக்குது? ஒப்பந்த தொழிலாளி இறந்து போனால் என்று சொன்னால் அவருடைய குடும்பத்தினுடைய வாரிசுக்கு வேலை கொடுங்க. அது ஒன்றும் இந்த மின்சார வாரியம் அழிஞ்சு போகாது. ஐம்பத்தையாயிரம் கோடி ரூபாய் மின்சாரத்தை வெளியிலிருந்து வாங்கிறதுக்கு செலவு பண்ணுறீங்களே, இது ஒரு தொழிலாளியை பாதுகாக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியாதா என்ன? முடியும். ஆனால் அதை செய்வதற்கு இவர்களுக்கு மனம் இல்லை என்று சொல்ல முடியாது. இவர்களுடைய நோக்கமே இந்த தொழிலாளியுடைய எண்ணிக்கையை காட்டக்கூடாது என்ற விஷயத்தை தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஆகவே அவர்களுக்கு உரிய நட்டஈடு பெறுவதற்கான நடவடிக்கை என்பது இருக்கணும். அதற்கான நடவடிக்கை தமிழக அரசு அந்த தொழிலாளர் துறை மூலமாக உரிய நடவடிக்கை எடுத்து அந்த தொழிலாளர்களை பதிவு செய்து அவர்களை அவர்களுக்கான உரிய அடையாளத்தை கொடுத்து இந்த வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ நீங்கள் கேரளாவிலையும் ஒப்பந்த தொழிலாளி இருக்கத்தான் செய்கிறாங்க. அங்கே வந்து அவர்களை அடையாளப்படுத்தக்கூடிய நடவடிக்கை, அவர்களுக்கான ஊதியம் என்பது நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஒப்பந்த தொழிலாளி என்பது ஆம்னி வாரசு எல்லா இடத்துலையும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த சே இந்த சிஸ்டம் அமைப்பு என்பது இப்படி இருக்கும்போது அதை ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. ஆகவே அதை செய்வதற்கு தவறி இருக்கக்கூடிய மின்சார வாரியமும் தமிழக அரசும் தான் குற்றவாளி ஆக பார்க்கணும். இன்னொன்று அனல் மின் நிலையங்கள். இந்த அனல் மின் நிலையங்களில் பார்த்திங்கன்னா ஒப்பந்த தொழிலாளி இருக்காங்க, வேலை செய்கிறாங்க, கான்ட்ராக்டர் இருக்கார். கான்ட்ராக்டர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் எந்த கணக்கிலும் வராதவராக இருக்கிறார். காரணம் என்னன்னா, அனல் மின் நிலையங்களில் வேலை செய்யக்கூடிய ஒரு பத்தொன்பது பணிகள் கான்ட்ராக்ட் முறை தடை செய்யப்பட்டிருக்கு. கான்ட்ராக்ட் முறை தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் கான்ட்ராக்ட் தொழிலாளர் சட்டத்தின் அடிப்படையில் தொடர்ச்சியான பணிகள் என்று அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அரசு அதன் மீது அரசு ஆணையை வெளியிட்டு ஜிஓ தொள்ளாயிரத்து ஐம்பது அப்படின்னு அதனுடைய இது எட்டு எட்டு தொண்ணூறில் வெளியே வந்தது. அது வந்து இருக்குது. இப்போ அந்த இடங்களில் தொழிலாளி வேலை செய்வான், வேலை வாங்கப்பட்டால் அவர் வந்து என்ன சொல்லுது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, Steel Authority of India Limited case அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வழக்கில் இந்த மாதிரி பொய்யான தகவலை சொல்லி ஒப்பந்த தொழிலாளியை பயன்படுத்தினால் அவர்கள் தானாகவே நிரந்தர தொழிலாளி என்ற நிலைக்கு செல்வார்கள், செல்ல செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கு. அதை தவிர்ப்பதற்காக இந்த ஒப்பந்தக்காரர் அவர் ஒரு தொழிற்சாலை வெளியில் வைத்து கொண்டிருப்பதாகவும் அங்கிருந்து தொழிலாளியை இங்கே அழைத்து வந்து வேலை செய்ய வைக்கக்கூடிய நடவடிக்கையாகவும் ஏற்பாடு என்பது இருக்குது. அப்போது நல்ல வேலையாக என்னன்னா, ஒரு காம்பவுண்டுக்குள்ளே வேலை செய்யக்கூடிய தொழிலாளி அவர் இறந்து போனால் மின்சார வாரியம் தான் பொறுப்பு என்ற நிலைக்கு ஆளாகிறது. அங்கே இது போன்று விநியோக பகுதி போன்று ஏமாற்ற முடியாது. ஆகவே அதில் சிக்கிக்கொள்ளக்கூடிய நிலை என்பது இருக்குதுன்னு வச்சுங்களேன். அது வந்து தொழிற்சாலை சட்டத்தினுடைய அடிப்படையில் அவர் தொழிலாளி என்ற வரையறைக்குள் அவர் உள்ளே அனுப்பப்படக்கூடிய நிலை என்பது இருக்குது. அதனால் இது ஒன்றும் வட அனல் மின் நிலையங்களில் ஏற்படக்கூடிய விபத்துக்கள் சம்பந்தமாக உரிய பாதுகாப்பு நடவடிக்கை அந்த தொழிலாளிக்கு இருக்குது ஏதோ ஒரு வகையில். ஆனால் விநியோக பகுதி தொழிலாளிக்கு அத்தகைய நடவடிக்கை என்பது இல்லை. இதை வந்து சரி செய்ய வேண்டிய அல்லது உரிய முறையில் அவர்களுக்கான நட்டஈடை பெறுவ பெறுவதற்கோ அவருடைய குடும்பத்தாருடைய வாரிசுகளுக்கு வேலை வழங்குவது தொடர்பாக தமிழக அரசு தான் உரிய கவனம் செலுத்தும்.
ஏன்னா மின்சார வாரியம் நட்டத்தில் போகுது நட்டத்தில் போகுதுன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிற தொழிலாளிகள்லாம் சாகடிக்கக்கூடிய ஏற்பாடை நாம் அனுமதிக்கக்கூடாது. அது வந்து மிக தவறான முன்னுதாரணமாக இருக்குது. ஏன்னா காக்கா குருவி போல் சாகிற அத்தனை பேரும் ஒப்பந்த தொழிலாளி தான். ஒன்று ரெண்டு இடங்களில் தான் நிரந்தர தொழிலாளி சாகிறாங்க. பெரும்பாலான தொழிலாளிகள் நாம் முன்னாடி வந்து எவ்வளோ தொழிலாளிகள் இறக்கின்றார்கள் என்ற தகவலை போட்டுக்கிட்டு இருந்தோம். அவங்க ஒரு கெசட் வெளியிடுவாங்க, மின்சார வாரிய கெசட்டுன்ட்டு. அதில் இந்த வருஷத்தில் இவ்வளோ தொழிலாளி இற இவ்வளோ தொழிலாளி இறந்துருக்காங்க, இவ்வளோ மனிதர்கள் பொதுமக்கள் இறந்துருக்காங்க, இவ்வளோ விலங்குகள் இறந்துருக்குன்னு செய்தியை போடுவாங்க. இப்போ அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. ஏன்னா ஏராளமான சாவுகள் இருக்குது. அப்போ அதுக்கான நஷ்டீடை வழங்குகிறாங்களா அப்படின்னு பா பார்க்க வேண்டிய பார்வை என்பது அவசியமாக இருக்குது. இவன் நான் என்ன சொல்கிறேன், முதலமைச்சர் நிவாரண நிதியெல்லாம் அதுக்கு தேவையே கிடையாது. முதலமைச்சர் என்ன செய்யணும், அவங்க தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடியவர் அவருக்குரிய நட்டஈடை வழங்கு என்று உத்தரவு போடணும். அதுதான் அங்கே எங்களுக்கு செய்ய வேண்டிய வேலையே தவிர நீங்கள் நிவாரணம் அஞ்சு லட்சம் கொடுக்குறேன் நாலு லட்சம் கொடுக்குறேன்ற விஷயம்லாம் கிடையாது. எந்த தொழிலாளி வேலை செய்கிறானோ அவனுக்கு உரிய அந்த தொழிற்சா வேலையாள் இழப்பீடு சட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு உரிய நட்டஈடு வழங்கு. அதுதான் முதலமைச்சருடைய உத்தரவாக இருக்கணும். அதுதான் அந்த தொழிலாளியை அடையாளப்படுத்தும் என்பது தான் நான் உங்கள் முன்னால் சொல்லக்கூடிய விஷயமாக கருதுகிறேன்.